அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு பொது வாழ்க்கை, தலைமைத்துவம் மற்றும் போட்டித் துறைகளில் வெற்றி பெறுவதற்கான திறனை குறிக்கலாம். இது ஒரு நபரின் சவால்களை கையாளும் திறன், தடைகளைத் தாண்டும் திறன் மற்றும் எதிரிகளை மூலோபாய சிந்தனை மற்றும் ஓரளவு கையாளுதல் மூலம் நிர்வகிக்கும் திறன் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகிறது. ஆறாம் வீடு உடல்நலம், சேவை மற்றும் தினசரி வழக்கங்களுடன் தொடர்புடையது. மேலும் இங்கு ராகுவின் செல்வாக்கு நேர்மறை மற்றும் எதிர்மறை என பல்வேறு வழிகளில் வெளிப்படும். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு ஒரு நபரை மோதல்களை கையாள்வதிலும் போட்டிகள் அல்லது தகராறுகளில் வெற்றி பெறுவதிலும் திறமையானவராக மாற்ற முடியும். இந்த இடம் சவாலான சூழ்நிலைகளில் தந்திரோபாயங்களை வகுத்து கையாளுதலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறனை பூர்வீகவாசிக்கு வழங்க முடியும். ஆறாம் வீட்டில் உள்ள ராகு பெரும்பாலும் பொது வாழ்க்கையில் வசதியாக இருக்கும் ஒரு நபரை குறிக்கிறது. மேலும் தலைமை பாத்திரங்களை கூட ஏற்கக்கூடும். ஆறாம் வீடு வேலை மற்றும் சேவையையும் குறிக்கிறது. மேலும் இங்கு ராகுவின் செல்வாக்கு ஒரு பணியாளராகவோ அல்லது முதலாளியாகவோ ஒருவரின் வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த இடம் சிரமங்களை எதிர்கொள்ளவும் வாழ்க்கையில் உள்ள தடைகளை கடக்கவும் வலிமையையும் மீள்தன்மையையும் அளிக்கும். ஆறாம் வீட்டில் ராகு இருந்தால் இறக்குமதி ஏற்றுமதி தொழில்கள் அல்லது பயணம் தொடர்பான முயற்சிகள் போன்ற வெளிநாட்டு விவகாரங்களில் ஈடுபடுவதை குறிக்கலாம். ஆறாம் வீடு ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது. மேலும் ராகு ஒரு பூர்வீகவாசிக்கு நோயை கடக்கும் திறனை கொடுக்க முடியும். அவர்களை திறமையான குணப்படுத்துபவர்கள் அல்லது மருத்துவர்களாக மாற்றவும் முடியும். ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது குறிப்பாக தோல், வயிறு அல்லது குடல் தொடர்பான உடல்நல பிரச்சினைகளையும் குறிக்கலாம். ராகு பாதிக்கப்பட்டிருந்தால் அது சட்ட மோதல்கள் அல்லது மோதல்களுக்கு வழிவகுக்கும். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள கேது பெரும்பாலும் ஆன்மீக நாட்டம் மற்றும் உலகப் பணிகளில் இருந்து விலகுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையவர். இந்த நிலையில் உள்ள நபர்கள் சுயபரிசோதனை, தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் மீதான ஈர்ப்பை அனுபவிக்கலாம். இது கடந்த கால வாழ்க்கையுடனான கர்ம தொடர்பையும் இந்த வாழ்நாளில் ஆன்மீக விடுதலைக்கான திறனையும் குறிக்கலாம். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள கேது ஆன்மீக வளர்ச்சிக்கான ஆழ்ந்த விருப்பத்தையும் மானத்திற்கான தேடலையும் தூண்டலாம். தனிநபர்கள் பொருள் உடைமைகள் மற்றும் உலக ஆசைகளிலிருந்து இயற்கையான பற்றின்மையை வளர்த்துக் கொள்ளலாம். இது வாழ்க்கையை பற்றிய அதிக ஆன்மீக கண்ணோட்டத்திற்கு வழிவகுக்கும். இந்த இடம் தியானம், யோகா மற்றும் உள் அமைதி மற்றும் அமைதியை ஊக்குவிக்கும் பிற பயிற்சிகள் மீது வலுவான விருப்பத்தை வளர்க்கும். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள கேது கடந்த கால கர்மாவிலிருந்து விடுபடுவதை குறிக்கலாம். இது தனிப்பட்ட மாற்றம் மற்றும் ஆன்மீக பரிணாமத்தை அனுமதிக்கிறது. தனிநபர்கள் வலுவான உள்ளுணர்வு திறன்களையும் நுட்பமான ஆற்றல்களைப் பற்றிய உயர்ந்த விழிப்புணர்வையும் கொண்டிருக்கலாம். இந்த இடம் சில நேரங்களில் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் இழப்பு, பிரிவினை அல்லது முடிவுகளின் அனுபவங்களை குறிக்கலாம்.
சில விளக்கங்கள், குறிப்பாக வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில், நிதி தொடர்பான சாத்தியமான சிரமங்களை குறிக்கின்றன. குறிப்பாக தூக்கம் அல்லது கண்கள் தொடர்பான சில உடல்நலப் பிரச்சினைகளுக்கு ஒரு முன்கணிப்பு இருக்கலாம். ஏழாம் வீட்டில் சனி இருப்பது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் குறிக்கலாம். இது தாமதமான அல்லது முதிர்ந்த கூட்டாண்மைகளை குறிக்கலாம். வயதான அல்லது அதிக அனுபவம் வாய்ந்த வாழ்க்கை துணைக்கு இது ஒரு வாய்ப்பாகும். திருமண அம்சத்தில் தடைகள் இருக்கலாம் என்றாலும் சனி அர்ப்பணிப்பு மற்றும் நீண்ட கால இலக்குகளையும் வலியுறுத்துகிறது. ஏழாம் வீட்டில் சனி பெரும்பாலும் திருமணத்தில் தாமதத்தை குறிக்கிறது. சில சமயங்களில் தனிநபர் மிகவும் முதிர்ச்சியடைந்து உறவின் பொறுப்புகளை கையாள தயாராகும் வரை. ஏழாம் வீட்டில் சனி உறவுகளில் அர்ப்பணிப்பு மற்றும் நீண்டகால நிலைத்தன்மையை வலியுறுத்துகிறது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதிலும் ஒருவருக்கொருவர் கண்ணோட்டங்களை புரிந்து கொள்வதிலும் சவால்கள் இருக்கலாம். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையின் பொறுப்புகளால் தனிநபர் சுமையாக உணரலாம். ஏழாம் வீட்டில் சனி இயந்திரங்கள், இரும்பு, பொருளாதாரம், சந்தைப்படுத்தல், போக்குவரத்து மற்றும் எஃகு தொழில் தொடர்பான தொழில்களில் வெற்றியை குறிக்கலாம். தனிநபர் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் வெற்றியை அடைய விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டியிருக்கலாம். பத்தாம் வீட்டில் குரு பொதுவாக ஒரு நேர்மறையான இடமாக கருதப்படுகிறது. இது ஒரு வலுவான தொழில் பாதை, தலைமைத்துவ திறன் மற்றும் நல்ல நற்பெயரை குறிக்கிறது. இருப்பினும் சாத்தியமான விளைவுகளைப் பற்றிய முழுமையான புரிதலுக்கு தனிநபரின் குறிப்பிட்ட ஜாதகம் மற்றும் பிற கிரக தாக்கங்களை கருத்தில் கொள்வது அவசியம். பத்தாம் வீட்டில் குரு பெரும்பாலும் வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை குறிக்கிறது. தனிநபர் கடின உழைப்பாளி, லட்சியம் கொண்டவர் மற்றும் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் உயர் பதவிகளை அடையலாம். இந்த இடம் தலைமை மற்றும் அதிகாரம் மீதான இயல்பான விருப்பத்தை குறிக்கலாம். மற்றவர்களை நிர்வகித்தல் அல்லது திட்டங்களை வழிநடத்துதல் உள்ளிட்ட பாத்திரங்களில் அந்த நபர் சிறந்து விளங்கலாம். பத்தாம் வீட்டில் குரு வலுவான தார்மீக மதிப்புகள் மற்றும் நெறிமுறை உணர்வுடன் தொடர்புடையவர். தனிநபர் தங்கள் தொழில்முறை நடவடிக்கைகளில் நீதிமான், பொறுப்பானவர் மற்றும் நியாயமானவராக காணப்பட வாய்ப்புள்ளது. இந்த இடம் பெரும்பாலும் நேர்மறையான கவனத்தையும் நல்ல நற்பெயரையும் தருகிறது. தனிநபர் தங்கள் சமூகத்தில் நன்கு மதிக்கப்படலாம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட அளவிலான புகழ் அல்லது மரியாதையை அனுபவிக்கலாம். வியாழனின் செல்வாக்கு நிதி வெற்றியையும் பொருள் நல்வாழ்வையும் கொண்டு வரும், குறிப்பாக தொழில் முயற்சிகள் மூலம். தற்பொழுது புதன் பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். உங்கள் தாயகத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற புதன் உங்களை ஒரு தொடர்பாளராக மாற்றும். உங்கள் தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எப்படியாவது உங்கள் தாய்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். ஒரு நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற தகவல் தொடர்புகளில் சிறந்தவர் அதே நேரத்தில் மற்றவர்களின் மற்றும் தாயகத்தின் வாழ்க்கையை மேம்படுத்த இந்த திறன்களை பயன்படுத்துகிறார். உங்கள் மனம், தர்க்கம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டிய ஒரு தொழிலில் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருக்கலாம், அங்கு சென்று தங்கள் பொருட்களை விற்கலாம். நீங்கள் ஒரு வீட்டில் தொழில் நடத்தலாம். உங்களுக்கு நான்காவது வீட்டில் புத்தி உள்ளது. பத்தாவது வீட்டில் இருந்து உங்கள் தர்மம் மூலம் உங்கள் வாழ்வாதாரத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஜோதிடம், உளவியல், தொழில் வழிகாட்டுதல் போன்றவற்றின் மூலம் நீங்கள் வீட்டில் அமர்ந்து மற்றவர்களின் சண்டைகளை தீர்க்க விரும்புவீர்கள். புதன் சந்திரனைப் போல விரைவாக நகரும் வானத்துடன் அமர்ந்தால் நீங்கள் ஒருவராக இருப்பீர்கள். விரைவான முடிவெடுப்பவர். நீங்கள் நிறைய பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். அது உங்களை கொஞ்சம் விரக்தியடையச் செய்யலாம். புதன் பூமிக்குரிய ராசியில் இருந்தால் நீங்கள் நிலையான மற்றும் உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். அது ஒரு நீர் அடையாளத்தில் இருந்தால் நீங்கள் எந்த கான்கிரீட் வடிவத்தையும் அமைப்பையும் மனதில் கொள்ளாமல் ஓட்டத்துடன் செல்வீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் தர்க்கரீதியான மனதையும் வைக்க புதன் உங்களை எங்கு வழிநடத்துகிறது என்பதை பார்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். நேர்மறையான முடிவுகளைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். நான்காவது வீட்டில் உள்ள புதன் உங்களை மிகவும் கற்பனை மற்றும் படைப்பாற்றல் மிக்கவராக மாற்றுவார். அவர் அனைத்து வகையான அசாதாரண யோசனைகளையும் திட்டங்களையும் கனவு காண்கிறார். இந்த நிலையில் உள்ள புதன் உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றலை கொடுப்பதால் அனைத்து தகவல்களையும் தக்கவைத்துக் கொள்ள உங்களுக்கு நல்ல நினைவாற்றல் இருக்கும். நல்ல கணிப்புத் திறன்களுடன் கூடிய கூர்மையான மற்றும் தந்திரமான நுண்ணறிவு உங்களிடம் இருக்கும். நீங்கள் உளவியல், வரலாறு மற்றும் அரசியலில் அதிக நாட்டம் கொள்ளலாம். நீங்கள் எப்பொழுதும் புதிய விஷயங்களைக் கற்று ஆராய்வீர்கள், வாழ்க்கையில் வளருவீர்கள். உங்களைப் பொறுத்தவரை உங்கள் கல்வி உங்கள் ஆளுமையில் ஒரு முக்கிய மற்றும் மதிப்புமிக்க இடத்தை பிடித்துள்ளது. தற்பொழுது சூரிய பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். நான்காம் வீட்டில் சூரியன் உங்களை உங்கள் வீடு மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இணைக்கிறார். உங்கள் வீடு தொடர்பாக உங்கள் ஈகோவை காட்ட நீங்கள் எப்போதும் முனைகிறீர்கள். பெரிய வீட்டில் தங்கி சகல சுகபோகங்களையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கான விண்டேல் அல்லது அரச அலங்காரத்தை நீங்கள் விரும்பலாம். உங்கள் வீட்டை ஆடம்பரமான முறையில் அலங்கரிப்பதில் நீங்கள் மகிழ்ச்சியடைகிறீர்கள் மற்றும் உங்கள் ஈகோவை திருப்திப்படுத்த அதை வெளிப்படுத்த விரும்புகிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் தந்தையின் பங்கை உங்கள் தாய் வகிப்பார். நான்காவது வீட்டில் சூரியன் இரவு பிறந்த நேரத்தையும் சூரிய ஒளி இல்லாததையும் குறிக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் தந்தையின் ஊட்டச்சத்து குறைபாட்டை குறிக்கிறது. உங்கள் பெற்றோர் கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் இருப்பார்கள். இந்த வேலைவாய்ப்பு ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு கடினமான வாழ்க்கையை கொடுக்கும். இது உங்கள் இலக்கிலிருந்து உங்களை திசை திருப்பும். நான்காம் வீட்டில் சூரியன் மோசமான திசை பலத்தை குறிக்கும் என்பதால் சூரியன் உயிர்ச்சக்தி மற்றும் உயிர் சக்தியின் ஆதாரமாக இருப்பதால் உங்களில் குறைவு.
எனவே முப்பது களின் மத்தியில் இருந்து வெற்றியை அடைவீர்கள். நான்காம் வீடு குடும்ப வாழ்க்கை, தாய், உணர்ச்சி நிலைத்தன்மை, நில சொத்து, வீடு மற்றும் வாகனங்களுடன் தொடர்புடையது. இந்த வீட்டில் செவ்வாய் கிரகம் ஒரு உக்கிரமான மற்றும் உறுதியான கிரகமாக இருப்பது நேர்மறை மற்றும் சவாலான தாக்கங்களைக் கொண்ட ஒரு மாறும் மற்றும் தீவிரமான ஆற்றலை உருவாக்குகிறது. நான்காம் வீட்டில் செவ்வாய் இருப்பது பெரும்பாலும் செவ்வாய் தோஷம் எனப்படும் ஒரு நிலைக்கு வழிவகுக்கிறது. இது திருமண பொருத்தத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க காரணியாக கருதப்படுகிறது. செவ்வாய் வீட்டுச் சூழலுக்குள் ஆக்கிரமிப்பு ஆற்றலை கொண்டு வருகிறது. இது அடிக்கடி வாக்குவாதங்கள், மோதல்கள் மற்றும் குடும்பத்திற்குள் அமைதியின்மைக்கு வழிவகுக்கும். வீட்டில் உள்ள சூழ்நிலை மன அழுத்தம் அல்லது நிலையற்றதாக இருக்கலாம். நான்காம் வீடு தாயை ஆளுகிறது. இந்த இடம் தாயுடன் ஒரு சவாலான உறவை குறிக்கலாம். அவளுக்கு ஒரு வலுவான அல்லது ஆதிக்கம் செலுத்தும் ஆளுமை உள்ளது, அல்லது அவளுக்கு சாத்தியமான உடல்நல பிரச்சினைகளை குறிக்கலாம். பூர்வீகவாசிகள் உணர்ச்சி அமைதியின்மை, மனநிலை மாற்றங்கள் மற்றும் அவர்களின் மனதில் ஒரு போர்க்களம் ஆகியவற்றை அனுபவிக்கலாம். அவர்கள் உள் அமைதி அல்லது அமைதியை உணர கடினமாக இருக்கலாம். செவ்வாய் நிலம் மற்றும் சொத்துக்கு ஒரு காரகம் குறிப்பான் என்றாலும் அதன் தீய செல்வாக்கு மூதாதையர் சொத்து தொடர்பான சர்ச்சைகள், ரியல் எஸ்டேட் தொடர்பான எதிர்பாராத செலவுகள் அல்லது வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துகளை கூட ஏற்படுத்தும். சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருப்பதால் இது மிகவும் சாதகமான இடமாக கருதப்படுகிறது. இது பெரும்பாலும் வீட்டு நல்லிணக்கம், பொருள் வசதிகள் மற்றும் அழகு மற்றும் ஆடம்பரத்திற்கான ஆழ்ந்த பாராட்டு ஆகியவற்றால் நிறைந்த வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. பூர்வீகவாசிகள் உணர்ச்சி ரீதியாக சமநிலையானவர்களாகவும் தங்கள் வீட்டுச் சூழலில் மிகுந்த பாதுகாப்பையும் மகிழ்ச்சியையும் காண்கிறார்கள். வீடு ஒரு சரணாலயம், பெரும்பாலும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு மிகுந்த அமைதி மற்றும் ஆறுதலின் மூலமாகவும் உள்ளது. பூர்வீகவாசிகள் ஒரு சூடான, வரவேற்கத்தக்க சூழ்நிலையை உருவாக்குவதில் மகிழ்ச்சியடைகிறார்கள். மேலும் உள்துறை வடிவமைப்பு, தோட்டக்கலை அல்லது பிற வீடு தொடர்பான கலை முயற்சிகளில் திறமை இருக்கலாம். குடும்பத்துடன், குறிப்பாக தாயுடன் ஒரு வலுவான மற்றும் அன்பான தொடர்பு உள்ளது. அவர்கள் ஒரு வழிகாட்டியாக செயல்படலாம். அந்த நபர் தங்கள் மனைவிக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கிறார் மற்றும் நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கிறார். குடும்ப கூட்டங்கள் முக்கியம். மேலும் பூர்வீகவாசிகள் தங்கள் எதிர்கால மனைவியை குடும்ப தொடர்புகள் மூலமாகவோ அல்லது அவர்களின் சொந்த ஊரிலோ கூட சந்திக்கலாம். இந்த இடம் பூர்வீகவாசிகளுக்கு ஆடம்பரமான வாகனங்கள், ஆபரணங்கள் மற்றும் சொத்து போன்ற பொருள் சொத்துக்களால் ஆசீர்வதிக்கிறது. பரம்பரை அல்லது ரியல் எஸ்டேட்டில் முதலீடுகள் மூலம் செல்வத்தை பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது.
பூர்வீகம் பொதுவாக கருணை உள்ளம் கொண்டவர், உணர்ச்சிவசப்படுபவர் மற்றும் அவர்களின் ஆசீர்வாதங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவர். அவர்கள் அமைதியை விரும்புபவர்கள், நேர்த்தியான நடத்தை கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவ பெரும்பாலும் தங்கள் வழியிலிருந்து வெளியேறுவார்கள். இருப்பினும் அவர்கள் தங்கள் சாதனைகளைப் பற்றி பெருமை பேச மாட்டார்கள். அழகு மற்றும் நல்லிணக்கத்தின் மீதான அன்பு கலை, ஏஷன், உள்துறை அலங்காரம் அல்லது நிகழ்வு மேலாண்மை போன்ற துறைகளில் வெற்றிகரமான தொழில்களாக மாறும். இந்த ஜாதகக்காரர் ரியல் எஸ்டேட் அல்லது நிலம் மற்றும் சொத்து தொடர்பான பிற வணிகங்களிலும் வெற்றியை காணலாம்.